யாருக்குமே இதுல எந்தவித அநியாயமும் நடக்கல. இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு படி மேல போறாங்க. எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு தேர்தல்ல புதிய புதிய சின்னத்துல போட்டி போடணும். தமிழகத்தினுடைய எம்பி 2021 செப்டம்பர்ல திரு ரமேஷ் அவர்கள் இருக்கும் பொழுது என்ன செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியும். ஒரு பாட்டாளியை உழைக்கக்கூடிய கோவிந்தராஜ் அவர்களை அடித்து துன்புறுத்து கொலை செய்தது மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பியினுடைய சாதனை. அதனாலதான் இந்த முறை தெளிவா திமுக நிக்காம இந்த சீட்டை கூட்டணி கட்சிக்கு தள்ளி விட்டுட்டாங்க. யாராக இருந்தாலும் கூட தங்கர் பச்சன் அவர்களுக்கு போட்டி யாரும் இங்கு இல்லை. அவர் ஒருவர் மட்டும்தான் அவருக்கு நிகர். காரணம், மக்களுடைய வேட்பாளராக, பாட்டாளியினுடைய வேட்பாளராக, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக இருக்கிறாங்க. ஆனால் கடலூரை பொறுத்தவரை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்திலே அண்ணன் தங்கர் பச்சான் அவர்களுடைய குரல் இத்தனை காலமாக சினிமா துறையில ஒலிச்சது. பாராளுமன்றத்திலே பாட்டாளிகளுடைய குரலாக அண்ணனுடைய குரல் ஒலிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பத்திரிகை நண்பர்கள் நன்றி அண்ணா. Thank you.
பாட்டாளி மக்கள், அதாவது பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும் கேட்கிற சின்னம் கிடைக்குது, மற்ற திமுக, நாம் தமிழர் போன்ற கட்சிகள்லாம் அந்த கேட்கிற சின்னம் கிடைக்க மாட்டேதுன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நேற்று நான் பேசினேன், நீங்க அண்ணன் பார்த்துருக்க மாட்டீங்க, தெளிவா பேசினாங்கன்னா அண்ணா, இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய சின்னத்தை பொறுத்தவரை அதுக்கு ஒரு ரூல் அண்ட் ஆர்டர் இருக்குண்ணா, சிம்பிள் அலோகேஷன் ரூல்ஸ். அந்த ரூலை ஃபாலோ பண்ணி தான் யாராக இருந்தாலும் கூட சிம்பிள் கொடுக்க முடியும். உதாரணத்துக்கு நாம் தமிழர் எடுத்துக்கலாம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை ஒரு தேர்தல்ல தொடர்ச்சியாக வரக்கூடிய தேர்தல்ல ஒரு வாக்கு வங்கிய தன்னுடைய கையில வச்சிருக்கிறாங்க, எம்பி எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா சிம்பிள் அவங்களுக்கு வந்துடும். அப்படி ஆட்டோமேட்டிக்கா சிம்பிள் வரல, அந்த எலெக்ஷன் கமிஷன் நிர்ணயித்துக்கூடிய வாக்குகளை பெறவில்லை என்றால், இது வந்து இந்தியா முழுவதுமே சுதந்திரத்திலிருந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ரூல். ஃபாலோ பண்ணினா உடனடியாக மறுபடியும் அவங்க அந்த சின்னத்துக்கு அப்ளை பண்ணணும். இதுதான். ஆனா நாம் தமிழர் கட்சி அவர்கள் சின்னத்துக்கு அப்ளை பண்ணல, அந்த டைமுக்குள்ள அவங்க அப்ளை பண்ணவே இல்லை. அப்ப யாரெல்லாம் அந்த நேரத்திற்குள்ள சின்னத்துக்கு அப்ளை பண்ணிருக்காங்களோ, யார் முதல் அப்ளை பண்ணாங்களோ அந்த விகிதாச்சாரப்படி அவர்களுக்கு சிம்பிள் போகும். இன்னைக்கு நீங்க பாருங்க, தமிழ் மாநில காங்கிரசுக்கு சைக்கிள் சின்னம் கிடைச்சிருக்குன்னா, தமிழ் மாநில காங்கிரசுக்கு முன்பு சைக்கிள் சின்னத்துல யாரும் அப்ளை பண்ணாம இருந்திருக்கணும். அதாவது அந்த குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள எந்த ஒரு கட்சி சின்னத்தை அப்ளை பண்றாங்களோ அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து கொடுப்பாங்க. இது எல்லாமே டிரான்ஸ்பரண்ட் ஓபன் ப்ராசஸ். உதாரணத்திற்கு நாம் தமிழர் கட்சி டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போனாங்க, டெல்லியில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்திற்கு போனாங்க. டெல்லி உயர்நீதிமன்றமே இதை தீர்ப்பா கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு ப்ரொசீஜர், இதை மாற்ற முடியாது, சுதந்திரத்திற்கு பிறகு இதான் ஃபாலோ பண்றாங்க. அதே போல ஒரு இடத்துல நிக்கிறாங்க சில கட்சிகள் தமிழ்நாட்டுல, அவர்களுக்கு வந்து சிம்பிள் கிடைக்கல, அதுவும் ஒரு ப்ரொசீஜர் தான். தமிழ் மாநில காங்கிரஸ் 3 இடத்துல நிக்கிறாங்க, அமமுக 2 இடத்துல நிக்கிறாங்க. அவர்களுக்கு முன்பாக அந்த சிம்பிளை யாரும் கேட்கல. இது ஒரு டிரான்ஸ்பரண்ட் ப்ராசஸ். எப்பொழுது கூட சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு போலாம், எலெக்ஷன் கமிஷன் டெல்லியில இருக்கிறனால டெல்லி உயர்நீதிமன்றத்திற்கு போலாம். அவர்கள் எல்லோரும் போயிருக்கிறாங்க கோர்ட்ல. கோர்ட்லயும் வந்து எலெக்ஷன் கமிஷன் செய்திருப்பது சரி என்று சொல்லியிருக்கும் பொழுது என்ன கருத்து சொல்றதுங்க என்ன? யாருக்குமே இதுல எந்தவித அநியாயமும் நடக்கல. இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு படி மேல போறாங்க. எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு தேர்தல்ல புதிய புதிய சின்னத்துல போட்டி போடணும்.
இல்லைங்களா? ஒரே சின்னத்துல போட்டி போடக்கூடாது. இது நமக்கு தெரியும். உலகம் முழுவதுமே ஜனநாயகத்துல உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜனநாயக நாடுகளையும் பாருங்க, காமன் சிம்பல் தான். ஒரு கட்சிக்கு அமெரிக்கால இருந்து ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து காமன் சிம்பல்ல தான் போட்டி போடுறாங்க. அது ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முறை. அதாவது அவர்களுக்கென்று வாக்கு வங்கி, அவர்களுக்கென்று மக்களவை உறுப்பினர்கள், நாடாளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டப்பேரவை உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருக்கும் பொழுது உலகம் முழுவதுமே இதான் சிஸ்டம். அதனால் விரக்தியில வந்து இதை செய்யணும் அதை செய்யணும் என்று பேசுவது கூட மக்களும் பார்க்கறாங்க, அது ஏற்புடையதான் மக்களும் கேட்கிறாங்க.
பாஜக சமூக
பாமக மைத்துனர் வந்து பாமக தலைவர் அன்புமணியோட மைத்துனர் வந்து காங்கிரஸ்ல போட்டியிடுறாரு.
அண்ணா அண்ணா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க கொஞ்சம்.
பாமக தலைவர் வேட்பாளரா அண்ணன் தங்கர்பச்சன் அவர்கள் அறிவிக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
அதனாலதான் இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு களம். காரணம், அரசியல் என்று வந்துவிட்டால் களத்துல அண்ணன் தம்பி மாமா மச்சான் இந்த உறவுகள் எல்லாம் யாரும் பார்க்க போவது கிடையாது. தங்கர் பச்சன் அவர்களை போன்ற ஒரு பலமான வேட்பாளரை கடலூர்ல இறக்கி இருக்கிறாங்கன்னாவே தெரியுது. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை இந்த தொகுதியை வென்றெடுக்க வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இந்த தொகுதியை வென்றெடுக்க வேண்டும் என்கின்ற அக்கறையில தான் தங்கர் பச்சன் அண்ணை போன்ற வலிமையான வேட்பாளர் களத்துல இருக்கிறாங்க. அதனால் உறுதியாக இவர் வெல்வது நிச்சயம், அது சத்தியம்.
நேற்று கோயம்புத்தூர்ல வேட்புமனு தாக்கல் செய்யும் போது உங்களுக்கு முன்னுக்கு பிறனா நீங்க தகவல் சொல்றதா அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
பாஜக சமூக நீதிக்கு எதிரான கட்சி.
ஒரு படித்த வேட்பாளர் வந்து இது மாதிரி தவறான தகவல்லாம் நீங்க கொடுத்த இந்த வேட்புமனு இதுல வந்து சரியான.
என்ன தகவல்? என்ன தவறான தகவல் சொல்லுங்க. என்ன தவறான தகவல்? என்ன தவறான தகவல்? சொத்து விவரங்கள் அதுல இருக்கு. என் மேல மாநில கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில என் மேல் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் அதுல இருக்கு. தவறான தகவல் எது இருக்குன்னா நீங்க என்ன தவறான தகவல் சொல்லுங்க.
சார், நீங்க அதாவது உங்க வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியலன்னு மட்டும் பேசிருக்கீங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு நண்பர்கள் தான் ஹெல்ப் பண்றாங்கன்னு பேசிருக்கீங்க. ஆனா இப்ப சொத்து கணக்கு வந்து பல கோடி காட்டிருக்கீங்க. கடந்த தேர்தலை விட 100 மடங்கு 117 மடங்கு உயர்ந்திருக்கிறதா சொல்றாங்க.
இல்ல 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 தலைவா தலைவா ஒரு நிமிஷம். கடந்த தேர்தலை வர என்னுடைய சொத்தனா இதான் ஜேர்னலிஸ்ட் பிரச்சனை என்னன்னா, நீங்க படிக்கிறதே இல்லைண்ணே, வாட்ஸ்அப் ஃபார்வர்டை மட்டும் பாக்குறீங்க. என்னுடைய சொத்து 117% உயர்ந்திருக்குன்னு நீங்க காட்டுங்க, அரசியல் விட்டு நீங்க போறேன். உங்களை காட்ட முடியுமா? 11% உயர்ந்திருக்கு. எடுத்து பாத்தீங்களா? படிச்சீங்களா? எடுத்து படிச்சீங்களா? அதனால தயவு செய்து நண்பர்கள் படிக்கணும், நண்பர்கள் படிக்கணும். வாட்ஸ்அப் ஃபார்வர்ட்ல வர்றதை பார்க்க கூடாது. சராசரியாக ஒரு மனிதனுக்கு ஒரு ஆண்டுக்கு 4லிருந்து 6% எந்த சொத்து வச்சிருந்தாலும் உயரும். ஒரு லேண்ட் வாங்கி வச்சிருக்கேன், ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கும் பொழுது சொந்த பணத்துல லேண்ட் வாங்கியிருக்கேன். அந்த சொத்து என்பது ஒரு ஆண்டுக்கு 4லிருந்து 6% உயரும். 3 ஆண்டுன்னா எத்தனை? 18% உயரும். சரிங்களா? டிஆர்பி ராஜா, டிஆர் பாலு அவருடைய மனைவி 450% உயரும். ஆனால் தயவு செஞ்சு நண்பர்கள் படிச்சுட்டு கேள்வி கேட்கணும். வாட்ஸ்அப்ல வர ஃபார்வர்ட்ல கேள்வி கேட்டீங்கன்னா தவறா போயிடும். ஆனால் நண்பர்களுக்கு மறுபடியும் அறிவுறுத்துகின்றேன், நாம் இங்கே நிற்பது நல்ல அரசியலுக்காக, மாற்றத்திற்கான அரசியல். நான் கோயம்புத்தூர்ல பத்திரிகை நண்பர்களை கூப்பிட்டு நான் பேசியிருக்கேன். வாக்குக்கு 1 ரூபாய் பணம் கொடுக்க மாட்டேன், ஓட்டுக்கு 1 ரூபாய் கிடையாது. அதை பத்திரிகை நண்பர்கள் சுத்தி சுத்தி வந்து என்னை பாருங்கன்னு சவால் விட்டுருக்கேன். இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற வேட்பாளர்களும் மற்ற கட்சியும் சொல்வதற்கு தயாரா அப்படிங்கறத என்னுடைய கேள்வி. இது நேர்மையான அரசியலை நான் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றேன். கோயம்புத்தூர்ல மக்கள் இதற்கு நிச்சயமாக ஆதரவு கொடுப்பாங்க.
சார், திமுகவோட பி டீம் வந்து அதிமுக, திமுக அதாவது
நம்ம நேரம் பேசிட்டோம்.
Okay.